கீர்த்தனா ஐயா.
நீங்க யாரு?
கொஞ்சம்
நீங்கள் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு எனக்கு இந்த படத்தில் இவருக்கு பதிலாக இவர்னு வேறு யாரையும் கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியல. அந்த மாதிரி அமைஞ்ச கதாபாத்திரம் எல்லாரும் அதை ரொம்ப பொறுப்போடையும் இப்போ நட்டி சார் வரும்போது அது கொஞ்சம் இன்செக்யூரிட்டியாக இல்லாமல் தன்னுடைய கதாபாத்திரத்தையும் தனக்கான ஸ்பேஸையும் ரொம்ப அழகாக கையாளணும்னு நினச்சதாக இருக்கட்டும், அதை அவங்க புரிஞ்சுக்கிட்ட விதமாக இருக்கட்டும், இது எல்லாமும் சேர்ந்து தான் இந்த படம் இத்தனை மடங்கு வளர்ந்து வந்தது. நான் வந்து பேப்பரில் பார்க்கும்போது அதை கற்பனை பண்ணும்போது என்னோட கற்பனையில் இப்படி ஒரு படமாக அது இல்லை. ஸோ அந்த படம் நடந்த விதம், நடக்கிற லொக்கேஷன்ஸு, அந்த வீடு, லொக்கேஷன், இது எல்லாமே சேர்ந்தா இந்த படத்துக்கான ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக நான் பார்க்குறேன்.
இனிமே உங்க ரசிகர்களுக்கு இதை விட பூஸ்டப்பா இன்னும் கதைகள் கொடுப்பீங்களா? இல்ல மாஸ் ஹீரோவா இறங்குவீங்களா?
சார் நான் இது சார் என்ன வேணால் எனக்கு தெரியாது சார்.
ஏன்னா
எப்போ பண்ணதும் எனக்கு தெரியாது சார். அது நடந்தது. இப்போ நீங்கள் பார்த்து முடிச்சு இந்த கேள்வி கேட்குற வரைக்கும் நீங்கள் என்னவா பிஹேவ் பண்ண போறீங்கன்னு நான் ஒரு துளி கூட எதிர்பார்க்கல. பயத்தோடு தான் இருந்தேன் நான். எல்லா படத்துக்கும் இதுதான் நடக்கும். அதனால் இதில் வந்து எப்பயுமே ஓவர் கான்ஃபிடென்ட் ஒன்று கிடையாது. ஏன்னா நம்ம என்னதான் நம்ம செஞ்சாலும் அது அடுத்தவங்க பார்த்து சொல்லும் போது தான் தெரியும் அது அதோட இது நம்ம என்னமா வேலை செய்ய போகிறோம். ஸோ அதனால் வந்து எப்பயுமே அந்த பிளானும் அந்த திட்டமும் அந்த தவறுகள் பண்ண அந்த தவறுகள் இல்லாமல் அடுத்து முன்னாடி ஸ்டெப் வைக்கிறதோட சரி, வேற ஒன்றும் இல்லை. ரொம்ப நன்றி எல்லாருக்கும் இங்கே வந்து படம் பார்த்ததுக்கு. அம்மா இந்த படத்துக்கு வரும்போது அது தேவையில்லாதுன்னு நினைக்கிறேம்மா நான். சரிங்களா?
டைரக்டர் சார், ஒரே ஒரு கொஸ்டின். ஒரு டயலாக் ஒன்று வரும், பேர் தான் போலீஸ் ஆனால் திருடன் அப்படின்னு சொல்லிட்டு, அது படத்துக்காக மட்டுமா?
இல்லை, முரணாசில் வைக்கணும், ஐரணியாக இருக்கணுன்றதுக்காக தான். ரெண்டும் ஒன்று தான். போலீஸு தான் தமிழ்.
பட் அது உள்குத்தல் இல்லைல்ல சார்?
இல்லைண்ணே, இது போலீஸ்ன்றது பேர் திருடனா இருக்கு, திருடன் பேர் போலீஸு. ஒருத்தர் ஃபஸ்ட்டு கொஸ்டின் கேட்டாங்க, இது இன்டர்வியூல கேட்டாங்க. போலீஸ் ஸ்டேஷனில் வந்து நிறைய முரணா நடக்கணும்னு ஆசைப்பட்டேனே. இவர் வந்து பார்பர், ஆனால் பேர் மகாராஜா,
கதையை சொல்றீங்கன்னா எங்க சொல்லிட்டு நீங்க சொல்றீங்க.
பார்பர் மகாராஜா.
ஏய் நீங்கள் சொல்கிற அளவுக்கு அது சொன்னார்ல, அந்த இடத்துல ஒரு திருடனுக்கு போலீஸுன்னு பேர் வைக்கும்போது அது ஒரு ஃபன் இருக்குல்ல.
அந்த இந்த மாதிரி.
சொல்லும்போது கேட்கும்போது மற்றவங்களுக்கு அது ஷாக்காக இருக்குல்ல. நான் ஃபஸ்ட்டு கேட்கும்போது அது ஒரு ஃபன்னு தான் சார்.
சேது, நான் காப்பாத்திட்டேன் தம்பி, நான் காப்பாத்திட்டேன் தம்பி.
நான்லாம் காப்பாற்றல சார். அவனுக்கு இன்னமும் பழக்கம் இல்லை. இன்னும் வந்து அவன் நிஜமாவே அவன் இன்னசென்ஸ் தெரியாது.
திரு திரு.
அதான் நீங்கள் இன்னும் ஒரு 2 படம் கழிச்சு, நான்லாம் மொதல் படம் ரெண்டாவது படம் ரொம்ப பயத்தில் இருந்தேன். பழகிறது தான் வேற.
Okay sir, thank you.
முடிச்சுக்கலாமா சார்? நன்றி Sir, ரொம்ப நன்றி சார்.